அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான சகோதர சகோதரிகளே, சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு வாசிக்க கிடைத்தது. இது சம்பந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலியை நான் உடனடியாக பதிவு செய்கிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், கல்லெலிய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிது சுபஹானி என்ற மஸ்ஜிதில் போன வெள்ளிக்கிழமை, அதாவது 2025 ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சம்பவம் நடக்குது. அதில் என்னென்னு சொன்னால், ஜனாசா சங்கத்துக்கு வந்து ஒரு வாகனம் வந்து வகுப் செய்யப்பட்டிருக்குது. அது மிகவும் ரகசியமான அந்த வாகனத்தை வகுப் செஞ்ச சகோதரர் அல்லது சகோதரி என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால், ரகசியமான முறையில் தான் அதை தர்மம் செஞ்சுக்கிறாங்க. மஸ்ஜிதுக்கு முன்னால் அந்த வாகனத்தை என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா கொண்டாந்து நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு அதனுடைய ஆவணங்கள், அந்த வாகனத்தை எப்படி பயன்படுத்தணும் என்ற விஷயங்கள் சம்பந்தமாக அடங்கிய அந்த கடிதங்களை வந்து அனுப்பி வச்சுக்கிறாங்க. அது அந்த கடிதத்தை வந்து ஊர் மக்களுக்கு முன்னால் வாசிக்க சொல்லி தான் அது அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. அது ஜும்மாக்கு போகிற வாசிக்கப்பட்டது போல். அப்போ இந்த சம்பவம் மாஷால்லான்னு சொல்லி நடந்திருக்குது, அல்ஹம்துலில்லான்னு சொல்லி. உண்மையிலேயே அந்த சகோதரருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யணும். இவ்வளவோ பொறுமதியான ஒரு தர்மம் ஒன்றை வந்து இவ்வளோ இரகசியமாக செய்கிறாரே, இதுக்கு உண்மையிலே அல்லாஹ் அவருக்கு மேலும் மேலும் பரக்கத் செய்யணும் அந்த சம்மந்தப்பட்ட அந்த சதக்காவை செஞ்சவங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கு பள்ளிக்கு ஒரு 5000 ரூபா போட்டுட்டு பேர் புகழ் எதிர்பார்க்குற எத்தனையோ பேர் இன்றைக்கி சமூகத்தில் இருக்கிறாங்க. ஒரு ஹவுலா கட்டி கொடுத்துட்டு ஒரு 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 ஃபேனை வாங்கி போட்டுட்டு ஹாஜியார்ட பேர் லிஸ்ட்டில் வரணும், ஹாஜியார் வந்து முன்னுக்கு எதிர்பார்ப்போடு உட்காந்துருப்பாங்க மாஷா அல்லான்னு சொல்லி, ஏன்டா நிர்வாகத்தால் பேரை வாசிக்க காட்டியும். அப்படியாப்பட்ட சமூகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படியாப்பட்ட மக்களும் சமூகத்தில் இருக்கிறாங்கன்றது உண்மையிலேயே இன்னும் அந்த இப்படியாப்பட்ட மக்கள் இருக்கிறதால தான் அல்லாஹுடைய கோபப்பார்வை கொஞ்சம் ஓரளவுக்கான தணிஞ்சு நாங்கள் செய்கிற பாவத்தொட்டும் தப்பி கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான விஷயம். என்ன சொன்னால், இன்றைக்கி ஒரு மனுஷன் அல்லாட உதவியை அடைகிறதாக இருந்தேன்னு சொன்னால், இந்த வீடியோ வந்து சம்மந்தப்பட்ட அந்த நபர் பாப்பாராக இருந்தேன்னு சொன்னால், நான் அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சதக்கா போதும் நீங்கள் ரப்புக்கிட்ட எதை வேண்டாலும் சாதிச்சு கொள்றதுக்கு, துவா மூலமாக எதை வேணும்னு சொன்னாலும் சாதிச்சு கொள்றதுக்கு இந்த துவா, இந்த சதக்கா போதும். அதாவது ஒரு சம்பவம் வருது, அந்த குகையில் 3 பேர் மாட்டிக்கொள்கிறாங்க ஒரு குகை ஒன்றில் போய். அதில் மூணு பேரும் என்ன செஞ்சாங்க, கல்லை தள்ளுறாங்க தள்ளுறாங்க, எந்த வகையிலையும் கல்லை தள்ளையில, அது எல்லாரும் தெரிஞ்ச சம்பவம்.
கடைசியாக ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, நீங்கள் ரப்புக்கு மட்டும் ரப்பை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயம் என்னென்ன செஞ்சுக்கிறீங்களோ வாழ்நாளில் 3 பேரும், நாங்கள் அதை சொல்லி அல்லாஹ்ட்ட துவா கேட்போம், அப்போ அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வான்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களோட சம்பவங்களும் அந்த அந்த அவங்க அல்லாஹுக்காக செஞ்ச 3 பேரும் அல்லாஹுக்காக செஞ்ச சில விஷயங்கள் ரப்புக்கு முன்னால் முன் வைக்கிறாங்க. அல்லாஹ் இதை செஞ்சது உனக்காகத்தான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உனக்காக நாங்கள் செஞ்சிக்கிறோம், ஆகவே இந்த இக்கட்டமான நிலைமையில என்ன பாதுகாத்துருன்னு சொல்லி அந்த 3 பேரும் துவா செய்கிறாங்க. கல் அகன்றது. இதுதான் உண்மையான சரித்திரம். அதாவது அந்த மூடப்பட்ட பாறாங்கல்லை கூட அகற்ற அளவுக்கு சதக்காவுக்கு பவர் இருக்கு. இதுதான் அல்லாஹ் இன்னைக்கு விளங்கப்படுத்துறது. பேர் புகழோட எதிர்பார்ப்புகளோடு செய்யப்படக்கூடிய சதக்காவுக்கு எந்த பலனும் இல்லை. அவருக்கு பணமும் வீண் விரயமாகும், அல்லாஹ் இடத்துல எந்த விதமான எதிர்பார்ப்பும் பொறுமதியும் அவருக்கு கிடைக்காது. எத்தனை பேர் நாங்கள் பார்க்குறோம்? ஒரு போலினில் வச்சு ஜக்காத் கொடுக்குறவங்க எத்தனை பேரை பார்க்குறோம்? ஊர் ஊராக போய்த்து ஹாஜியாரில் ஜக்காத்துன்னு சொல்லி கொடுக்குறவங்க எத்தனை பேரை பார்க்குறோம்? நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அல்லாவுக்காக நாங்கள் மக்களுக்கு வந்து மக்கள் எதிர்பார்ப்பு, மக்களுடைய பேர் புகழுக்காக நாங்கள் சதகா தானம் தரம் செஞ்சு வேலையே இல்லை. எந்த வகையிலையும் அது பிரயோசனம் அளிக்காது. சில நேரம் மக்கள் ஒரு வருஷத்தில் அதை மறந்துடுவாங்க, அல்லது ஒரு மாதத்தில் மறந்துடுவாங்க. ஆனால் அல்லாவுக்காக செய்யப்படக்கூடிய விஷயம் தானே, அது அந்த ஒரு நாளும் இல்லா போகாது. அது அல்லாஹ் நிச்சயமாக அதை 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 வச்சு அந்த அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை வச்சு நீங்கள் அல்லாஹ்ட்ட என்ன செய்யலும், உங்களுக்கு அல்லாஹ்கிட்ட நீங்கள் கேட்கலும், யா அல்லாஹ் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறோம். உண்மையிலே அந்த சகோதரருடைய அந்த விஷயத்தை பார்க்கணும் நேரத்தில் பொறாமையாகிது. ஏன்னா இப்போ அவருக்கு துவா கேட்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிக்குது. அவருக்கு அதை வச்சு சாதிக்கலாம். யாரெல்லாம் நான் மஸ்ஜிதுக்கு முன்னால் போய் வாகனத்தை போய் நிறுத்தினேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். சில நேரம் அவன் அந்த அந்த மஸ்ஜிதுக்குள்ளேயே அந்த நபர் இருந்திப்பார், ஆனால் யாருக்கும் தெரியாது. மக்களுடைய பார்வையில் சாதாரணமான மனுஷனாக கூட இருந்திப்பார் சில நேரம். அப்போ இதெல்லாம் உனக்காக செஞ்சது யாரெல்லாம் இந்த தேவையை நிறைவேற்றி தாண்டு சொல்லி அவர் கேட்பாராக இருந்தேன்னு சொன்னால் நிச்சயமாக அல்ல எந்த விஷயம் எந்த துவாவாக இருந்தாலும் அல்லாஹ் கபூல் செய்வான் நிச்சயமாக. அந்த சகோதரர்கிட்ட நான் வினயமாக வேண்டிக் கொள்ற விஷயம், எங்களுடைய ஹக்கிலையும் நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஆகவே சகோதரர்களே, இந்த பதிவை ஏண்ட அளவுக்கு எல்லா முஸ்லீம் சமூகம், அதே போல் முக்கியமாக தனவந்தர்கள் இந்த சம்பவத்தை செவிமடுக்கிறதுக்காக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். தொடர்ந்து இது போல் காணொலிகள் பார்வையிட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.